கண் மறந்த பெண் மகிழை நான் அடைந்தேன் நீ வாழ்ந்து மரமாக தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனேயும் நல்லா பாடம் உலகத்தையும் திறமையே காட்டவனும் அதோட சந்தோஷமா நான் மடிவன் கண்டிப்பா கண்டிப்பா மடிகிறதெல்லாம் எல்லாரும் ஒரு நாள் பிறந்த எல்லாரும் போய் ஒரு நாளே மடியதாமி உரைக்கும் நமக்கு ஆனந்தம் எதற்கு காணாத தூரமடா காணாத ஊரம் பட உன்னை கண்டு நான் வாட என்னை கண்டு நீ வாட கண்ணீரும் கதை சொல்லும் நீ பாவை பாதியும் ஏன்றோம் பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா ஒளி பிறக்கும் முன்னே அனைத்தல் பாவம் அல்லவா பாடுற பாடல ஆருடைய பாடல டிஎம் டிஎம் சவுந்தரன் ஐயாவோட பாடம் அம்மா சுதாகர பாடலை இப்போ நான் சேர்ந்து பாடிக்கிறேன் தமிழ் யூடியூப் சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரியுங்க முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாழ்புறம் கிளிநச்சி உண்மையா இருக்கிற எங்களுடைய என்ன பேர் நல்லதம்பி அற்புதான் ஐயா இருக்கிறார் உண்மையில் ஐயாவை நான் கிளிநச்சிக்கு ஒரு வேறு விஷயமா வந்துருந்தேன் ஐயா என்ன வந்து சந்திச்சுருந்தார் அவ்வளோ ஒரு திறமையான ஒரு மனிதர் உண்மையான என்னன்னு சொல்ற அவர் ஒரு அவருக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கு அந்த ஆசையை எங்கள் மூலம் அதை வந்து பலி கொன்ற சொல்லி சொல்லியிருந்தார் உண்மையில ஒரு திறமையான ஒரு மனிதர் அப்படி இருக்கு இந்த காணொலி என்னது நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க இந்த காணொலி பிடிச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் பயிருங்க ஐயா போமா காணொலிக்குள்ளே வணக்கம் உங்களுடைய பெயர் என்னுடைய பெயர் நல்லதம்பி என்ன நீங்க மறைஞ்சதுக்கான காரணம் என்ன உங்க நீங்கள் அப்போ பிற மக்களோட பகிர்ந்து கொண்டதை நான் அதை நேரில் பார்த்ததை கம்மியாக தான் நான் கூட நேடியாக நேடியாக நான் ஆர அறிய வந்து வந்தேன் உங்கள்கிட்ட இப்போ நீங்கள் ஊ எந்த ஊர்ல இருக்கிறீங்களோ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்களோ நான் நான் வந்து பரண கிளைக்கு பரந்த நிலையில் உமையாள் பிற இருக்கிறேன் நான் தற்சமயம் தற்சமயம் பிள்ளைகளாக அது தங்கிற வரலாறு நானும் ஒரு மகனும் தான் நாங்கள் இப்ப இருக்கிறோம் நான் அண்டண்ட அளவு சும்மா கூலி விதத்தில் என்னுடைய ஒரு ஆசை நான் ஒரு என்னுடைய திறமை இந்த உலகத்துக்கு தான் காட்டவனும் அப்படி என்ன திறமை இருக்க மாட்டேன் அதை அதை நீங்களே பார்த்து அறிஞ்சு ஓகே இப்ப என்ன செய்ய போறீங்க நான் இப்படி வந்து ஒரு பாட்டு பாடுறேன் அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் பிரிங்க அடுத்த வாட்டையும் பாடுறேன் பாடலாமா ரெடி பாவாடைத் தாவனியே பார்த்த விருவம் பார்நிது பூபாடைத் தீதி வரு புத்தப் பருவம் பாவாடைத் தாவனியே பார்த்த உருவமா பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ பணி போன்ற நாணமதை முடியதேனோ பாவனையே பார்த்த உருவமா சொல்லாமல் வருவதில்லையா காதல் கேடாமல் தருவதில்லையென்று சொல்லாமல் வருவதில்லையா காதல் தாவென்று கேடாமல் தருவதில்லையா சொல் சொல்லாமல் வளர்வதில்லையா இங்கும் சுவையாக சுவையாக வளர்வதில்லையாபாடை தாவணியில் பார்த்த உருவமாயித பூவாடை வீசி வருட்ட பருவமா தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமானி முத்து முத்தாய் சிரிப்பதற்கு ஏ பாடம் வேண்டுமா தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமானி நீ முத்து முத்து திரிப்பதற்கே பாடம் வேண்டுமா முத்தமிழே முக்கணியே போக வண்ணமியே முப்பொழுதும் எவ்வொழுதும் நமது சுந்தமே பாவாடை ஜாவனில் பஜ உருவது பூாடை பீதி வருமா

பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயுது பூவாடை பீதி வர பூத்த பருவமா பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா அற்புதம் அற்புதமா இருக்கேன் குரல் எப்படி அதை ரசிச்சு பாடுறீங்கன்னு விழுந்து வர ஓ அதுக்குள்ள அப்படியே அதுக்கு விழுந்திருக்க அதுக்கு உதாரண அர்த்த வயப்பாருங்க மகளிர் பார் பான் மகளி பில்லாத மாளிகை

உணவென்று உணவை உன் முகத்தை காட்டுகின்றாய் உறக்கம் என்று படுக்கை போட்டாள் ஒடிவந்து எழுப்புகின்றாய் கண்ணீரில் வாடுகின்றாய் புல்லகையில் வாடுகின்றாய் கண்ணிறந்த அந்த தந்தை தனையே செல்ல செய்ய எண்ணுகின்றாய் நிற்கின்றாய் இல்லாத மாளிகையை பார்மகளி பார் உன்னிரலி இல்லாமல் பாடுவதை பார்மகளி பார் பார்மகளி பார் தந்தை வாழ்வு முடிந்து போனாள் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை தாயின் வாழ்வு மறைந்து போனாள் தந்தை சென்று யாரும் இல்லை ஒருவராக பிறந்து விட்டோ பிரிவதன் கோரி இதயும் இல்லை யாரும் இல்லை உனக்கே என்று ஓடிவிட்டாய் என் மகளே மகளே நீ மாளிகையை பார் மகளே பார் உன்னிழல் இல்லாமல் பாடுவகை பான் மகளே பார் பார் மகளே பார் பார் மகளே பார் பார் மகளே பண்மையிலேயே இந்த பாட்டு பாடைய கண்ணீர் விட்டுட்டீங்க

வேற இல்ல பாட்டு தெரியுமா பாடுவனி பட என்னோட பாடவன் அது இந்த ஈழத்து ரவுணி அம்மா அவ என்னோட பா இத பாடுவா அவ விரும்பின பாட்டு அவ இப்ப கேட்டுக்கொண்டு இருப்பாய் ஈழத்துல இருக்கிறவ வீழ இப்பவும் இப்பவும் பாடிக்கொண்டிருக்கான் விழச்ச ரவுணி அம்மா மன்னார் பாட்டு அவ இப்ப கேப்ப பாட்டு அவ என்னோட பாட என்னோட பாடுறது என்ன அப்படின்னு பாட அவன் ஆசைப்படுறான் அது அவ கண்ணா பாடுறேன் பாட்டு சரி தும் நாடன்றோ காதலிசை பாடியதும் ஏன்றோ பெண்மனதும் ஏற்றி வைத்த தீவமல்லவா ஒளி பிறக்கும் முன்னே அனைத்தல் பாவம் அல்லவா கண்ணும் கண்ணும் பேசியதும் நாடன்றோ இம்ப காதலிசை பாடியதும் மீன்றோ பெண் மனதில் கேட்டி வைத்த தீபம் அல்லவா ஒளி பிறக்கும் முன்னே அனைத்தல் பாவம் அல்லவா காதன்றி வேதனைகள்ருவதுண்ட காதவழி சென்றாலும் மாறுவதுன்றோ ஆதி முதல் பாடம் சொன்ன நாயக நன்றோ என்னை பாட வைத்து பார்த்திருந்த நாயனன்றோ கண்ணும் கண்ணும் பேசியதும் நாள் என்றோ காதலி காதலிசை பாடியதும் ஈயேயன்றோ பெண் மனதில் கேட்டி வைத்து தீபம் அல்லவா ஒளி பிறக்கும் முனி அனைத்தல் பாவம் அல்லவா அந்தி வரும் சென்றலுக்கு மாற்றமில்லையே அந்தி வரும் சென்றலுக்கு மாற்றமில்லையே ஓடி வரும் மறப்பதில்லையே திங்கள் வரும் பாதையிலும் மாற்றம் இல்லையே திங்கள் வரும் பாதையிலும் மாற்றம் இல்லையே என் சிந்தை கொண்ட காதல் மட்டும் மறுவது கண்ணும் கண்ணும் பேசியதும் காதலிசை பாடியதும் பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா ஒளி பிறகு முன்னே அனைத்தல் பாபம் அல்லவா கண்ணும் கண்ணும் பேசியதும் நாடன்றோ இன்ப காதலிசை பாடியதும் நீ ஏன்றோம் பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா ஒளி பிறக்கும் அனைத்தல் பாவம் அல்லவா அற்புதமா பாடுறீங்க இப்ப பாடுறதுனால உங்களுக்கு நீங்க என்ன விரும்புறீங்க உங்களுடைய ஆசை என்ன இந்த பகுதி பாடல பாடி நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க பாட்டை எல்லாரும் கேட்கணும் எல்லாருமே இந்த பாட்டை கேட்கணும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் ராகுல் எல்லாம் வந்து பிஜே டிவி சி தமிழ்னு சொல்லி சரி அப்படியான இது நிகழ்ச்சிகளுக்கு போகிறாங்க உங்களுக்கு அப்படி போக விருப்பம் இருக்கும் போக விருப்பம் அந்த அளவுக்கு என்னோட வந்து தோராயமன்ற இப்போ உங்களுடைய தோராயமன்றது முக்கியம் இல்லை முதல்ல பணம் இதுகளுக்கு எல்லாம் முக்கியம் இல்லை உங்களுடைய உங்களுடைய டேலண்ட் தான் முக்கியம் உங்கள்கிட்ட டேலண்ட் இருக்குது அதை உலகத்தில் உள்ள அன்பு கொண்ட உள்ளங்கள் இதயங்கள் எல்லாரும் வந்து எங்களுக்கு திறமை பாவத்தை எனக்கு உதவி செய்தால் நான் நிச்சயமாக சீத்தாமலை பாடின அவர் போகல சீத்தாமலை போக உங்களுக்கு விருப்பம் விருப்பம் இப்ப நீங்க பாடுற பாடல ஆருடைய பாடல டிஎம் டிஎம் சவுந்தரன் ஐயாவோட பாடலும் அம்மா சுதாக பாடல இப்ப நான் நான் சேர்ந்து பாடிக்கிறேன் இப்ப என்ன ஒரு பாட்டோ ஒரு நல்ல உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன என்ன பாட்டு இருக்கு உங்களுக்கு முக்கியம் அந்த காலத்துல இருந்தே உங்களுக்கு இந்த பாடல் எனக்கு பிடிக்கும் ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ என் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ இல்லையொரு பிள்ளை என்று பலர்கும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ மண் வளத்த பொறு மனதில் வளர்த்தவழான் கண்மறந்த பெண்மயிலை நான் அடைந்தேன் நீ வளந்து மரமாகே நிறுதரும் காலம்பறை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகளே நீ வளந்து மரமாகி இனால் தாய் தாய்மனதை காத்திருப்பேன் தங்க மகனே ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ கையால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தால் அன்யரா காதலிலும் பெருமை இல்லை கண்களுக்கும் இன்பம் இல்லை கடமையில் தாழும் யடா ஆரோ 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 ஆராரோ ஆரோ ஆரோ இன்னும் ஒரு பாட்டு வர நான் பாட்டிங்க நல்லா இருக்கு இந்த பாடம் லார்காஜு சமர்ப்பணமா ஏன் பிள்ளை ஒரு ஆள் ஒரு மகனுக்கு ஒரு ஆளை தான் எனக்கு ஒரு மகனுக்காக தான் அந்த நேரத்தில் சின்ன வயதில் நான் அவர் நித்திர உள்ள மரத்தா எங்க நெஞ்சில போட்டு தாராட்டி பாடுற பாட்டு அவர் நினைச்சு பாடுற பாட்டு கருமையா இருக்கு உண்மையில என்ன சொல்றாரு பழைய பாடல் கேட்கிறன்றதே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அதுவும் அந்த மூண்ட வாயால் அந்த ஒரு என்ன சொல்றோம் அந்த ஒரு நயத்தோட பாடைக்கு இன்னும் ஒரு அற்புதமா இருக்கு திறமை இருக்கு உங்களுக்கு சொல்லி கிழ எனக்கு நிறைய பெருமையா இருக்கு எனக்கு இல்ல உண்மை உண்மை இந்த உண்மையே உலகத்துக்கு வந்து புரியப்படும் கண்டிப்பாக அது கண்டிப்பாக தெரியப்படுத்தும் தெரியப்படுத்தியே ஆகும் ஏன்னா அந்த அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ இங்கே உள்ளூரில் நடக்கிற அந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்றாங்க அவங்களுக்கு நிறைய பேர் என்ன என்ன கேட்குறது அது சொல்லி ஐயா இந்த இங்கே ஒரு ஒரு ஃபோன் வச்சு அது ஆயத்தப்படுது ஏன்னா நீங்கள் அந்த அந்த ஃபோன் வசதி இப்போ அவங்கள்ட்ட இருக்கிறது இந்த ஃபோன் தான் இந்த சின்ன ஃபோன் தான் எனக்கு சரி ஒரு ஒரு பாட்டு கூட இன்னும் ஒரு பாட்டா என்ன பாட்டு படிக்க தங்கை உயிர் எண்ணி தவித்திருந்தான் அண்ணன் பலத்த உயிர் அவனுடனே சென்றதம்மா மலர்களை போல் தங்கை உறங்குகின்றாள் அண்ணன் பழவை பாங்க போல் கல்லை போறங்குகின்றாளன் பழகு பாடுகின்ற அமைதி கொண்டாள் கலைவிடம்தான்கள் அவள் படைத்தாளண்ணன் கற்பனை தேரி பறந்துகின்றாள் கலைஞரும் கண்ணவு அவள் படித்தாளண்ணன் கற்பன் தேவி சுண்டி மாளிகை மாதன்கள் பின்னரே வ கண்டாள் மாவிழை தோரணம் ஆடிடம் கண்டாள் மாவிளை தோரணம் ஆடிடம் கண்டான் பாவனை போல் களி நீரில் ஆட கண்டான் கலைஞரும் கண்ணு அவள் படைத்தாளன் கற்பனை தேரில் பரம்பு சென்ற பாதையில் பெண்மையில் என் கால்களில் பனிந்திட கன்றாள் பாமனை பாரடி கண்மணி என்று ஆள் பாமனை பாரடி கண்மணி என்று பாம்பளை போல்களில் ஈராட கண்டான் கலைஞரும் களவுகள் அவள் படைத்தாடனி மகளுக்கு படிச்சீங்க மகனுக்கு படிச்சீங்க தங்கச்சிக்கும் படிச்சிட்டீங்க இப்ப உங்களுடைய வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு வாழ்க்கைன்றது என்ன சொல்ற சொல்லி ஆகணும் என்ன செய் உதவி தான் தேவையாக இருக்குது இந்த இடம் எனக்கு வயசும் அப்படியா இருக்குது ஐயா எனக்கு வயசும் அப்படியாக இருக்குது அது எங்கள் என்னால் அது என்னென்னு நான் சொல்ல முடியும் இப்போ தான் நான் எனக்கு கடைசி ஆசை நான் ஒரு நல்ல பாடம் இப்போ உலகத்துக்கு காட்டுவோம் காட்டணும் அதோட சந்தோஷமாக நான் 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 மடிவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக மடிக்கிறதெல்லாம் எல்லோரும் ஒரு நாள் பிறந்த நாங்கள் எல்லோரும் போய் ஒரு நாளே மடிக்க தான் ஃபோனோட நான் கண்டிப்பாக உங்கள் உங்கள் ஃபோனை நாங்கள் உலக செய்வோம் உலகிறதுக்கு உலகம் உலகம் புறங்கிற தமிழர்கள் இருக்கிறாங்க உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க சைபர் எழுபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இந்த ஃபோன் நம்பர் வந்து சரியான நம்பர் சரியான நம்பர் சரி உங்களோட ஃபோன் நம்பரையே நான் டேரக்டாக கொடுத்து விடுவேன் என்னோட யாருமே தொடர்பு கொள்ள வேண்டாம் நான் என்ன கூப்பிட்ற தாரன் ஓ என் நம்பர் தாரன் ஐயாவோட தொடர்பு கொண்டு ஐயா பற்றி என்ன அஜிபி மேலதிக விவரங்கள் கிட்ட இருக்கிறது இந்த ஃபோன்னு சொல்கிறார் ஐயா பாடல்கள் நிகழ்ச்சியில் போய் பாடல் ஒரு ஃபோன் துவையாருக்கு அவசரமாக அதை உட்பட உதவி செய்தால் எனக்கு பெட்டி சொல்லுவோம் இப்போ வந்து உங்கள்ட ஆசை வந்து சீத்தமிழுக்கு போகிறதா சீத்தமிழ் போகிறோம் சீதா சூப்பர் சிங்கர் போக ஆசை இல்லையா விஜய்க்கு சரி ஐயா இப்போ அவைக்கு இப்போ கட்டம் கட்டம் மட்டுதான் இருக்கு இன்றைய அப்போ நான் ஜோச்சன் எனக்கே உங்கள் ஆசையே ஒரு பாஸ்போர்ட் கொடுக்க எனக்கு ஆசை இல்லை பெரிய விசாக்கு அங்கே மூணு நிற்கவும் அதுக்கு அதுக்கு நான் யாரும் எல்லாம் கடவுள் கை கூடினா நல்ல நல்லது நடந்தால் நல்லது நடக்கும் இப்போ நாங்கள் ஒரு இறுதியா ஒரு பாடலோட நிறைவு செய்வோம் சரி இறுதியா ஒரு பாடாடு கண்டு நான் வாடு கண்டு நீ வாட கண்ணீரும் கதை சொல்லும் கீ பாவல் நீரெங்கும் நமக்கு ஆனந்தம் எதற்கு காடாத தூரமடா காணாத தூரம் பட இல்லை கண்டு நான் வாட இல்லை கண்டு நீ வாட கண்ணீரும் கதை சொல்லும் நீ ஆசைக்கு அணை போட்ட அறியாத நங்கை அன்புக்கு பொருள் சொந்த அருள் மங்கை பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாலே பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாலே பழகும் இதமும் மறந்து சென்றாலே கனகும் நடந்து காட்சிகளில் நாம் கனவாகி போனதடா கதையாகி போனதடா கண்டு கண்டு நான் வாட வாட அற்புதமா அற்புதமா நீங்கள் உண்மையில் உங்களை கண்டது நீங்க நினைப்பீங்க என்ன கண்டது சந்தோஷமா நான் தான் உங்களை கண்டதுல மிக சந்தோஷப்படுறேன்

இந்த திறமையாக இந்த ஐயான பாடல்கள் எழுத்து பிடிச்சிருக்க மாதிரி தான் கண்டிப்பாக ஐயான தொலைபேசியிலாக நான் கொடுத்துருக்கேன் நான் டிரெக்டாக இதுலயே கொடுத்து போடுவேன் ஏன்னா என்னோடைய கதை கைக்கோமெண்டாக கதையைங்க மற்றபடி என்ன ஐயாவுடைய கற்றுக் கொள்ளுங்க என்ன செய்யறேன்னாலும் ஐயாவோடைய செஞ்சு கொள்ளுங்கள் என்ன சொன்னால் மூன்றாவதால் ஆள் தேவையில்லை நேரடியான தொலைபேசியில் இருக்கு ஐயாருக்கு மகிழ்ச்சி ஐயா சந்தோஷம் உங்களை கண்டதில் முக்கியமாக அது வந்து இந்த கிளிநொச்சி பசுமை பூங்கா இந்த பசுமை பூங்காவும் உங்களை கண்டதில் சந்தோஷம்